நான் ஏன் தவறான தகவல் சொல்றேன்? அதாவது காங்கிரஸ் கட்சியில இருந்தாக்கா ஒரு வார்த்தை, மாற்று கட்சிக்கு போயிட்டா அப்படியே நாக்கை மாத்தி பேசுறது நான் கிடையாது. நமச்சிவாயம் சொல்லட்டும், மனசாட்சி இருந்தா. அவர் சொல்றாரு, அவர் துறையை நான் வந்து செயல்பட விடாம தடுத்தேன்னு சொல்றாரு. ஒரே ஒரு கோப்பை அவர் கோப்பை நான் நிறுத்துறேன்னு சொல்ல சொல்லுங்க பாப்ப, நான் சவால் விடுறேன் நமச்சிவாயத்துக்கு. என்னை தாக்குவதற்கு முயற்சி செய்தார்கள். அந்த தமிழ் அமைப்புகள் ஒருங்கிணைந்து என் வீட்டுக்கு குண்டு வச்சாங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்த பிறகு நிறம் மாறி பொய்யான தகவலை மக்கள் மத்தியில் சொல்லக்கூடாது. நமச்சிவாயம் சொல்ல வேண்டியதான். நான் தான் ஊழல் குற்றச்சாட்டு சொல்றேன் இந்த ஆட்சியாளர் பேர்ல.
எந்த ஆதாரமும் உங்ககிட்ட இல்லை அப்படின்றாரு.
இருங்க வரேன். விடுதலை புலி புலிகள் நடமாட்டம் நான் சொல்லும் பொழுது புதுச்சேரி மாநிலத்தில் இருந்தது, அதுதான் நான் சொன்னேன். அது எங்க ஆட்சி இருந்தாலும் சரி, விடுதலை புலிகள் வந்து என்ன தாக்க வந்தாங்க. நான் அப்ப வந்து புதுச்சேரி மாநிலத்தில் அப்ப வந்து ராஜ்யசபா உறுப்பினராக இருந்த சமயத்துல நான் அந்த சமயத்துல வந்து என்னை தாக்குவதற்கு முயற்சி செய்தார்கள். அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும், அந்த தமிழ் அமைப்புகள் ஒருங்கிணைந்து என் வீட்டுக்கு குண்டு வச்சாங்க. அதனால நான் வந்து தவறான தகவலை சொல்லல. குண்டு வச்சு இப்ப அந்த சிறையில் இருக்கிறாங்க ஆறு பேரு, பைப்பு குண்டு வச்சு என் வீட்டுல. நான் ஏன் தவறான தகவல் சொல்றேன்? அதாவது காங்கிரஸ் கட்சியில இருந்தாக்கா ஒரு வார்த்தை, மாற்று கட்சிக்கு போயிட்டா அப்படியே நாக்கை மாத்தி பேசுறது நான் கிடையாது. நமச்சிவாயம் சொல்லட்டும், மனசாட்சி இருந்தா. அவர் சொல்றாரு, அவர் துறையை நான் வந்து செயல்பட விடாம தடுத்தேன்னு சொல்றாரு. ஒரே ஒரு கோப்பை அவர் கோப்பை நான் நிறுத்துறேன்னு சொல்ல சொல்லுங்க பாப்பா, நான் சவால் விடுறேன் நமச்சிவாயத்துக்கு. ஒரே ஒரு கோப்பை நிறுத்துறேன்னு சொல்லுங்க பாப்பா. அவர் வந்து கொள்ளையடிக்க விடல. அது மட்டும் இல்ல, அவரை பொறுத்த வரைக்கும் அவர் காங்கிரஸ் கட்சி தலைவராக வேற இருந்தாரு. எந்த காலத்திலையும் எந்த அமைச்சர், எங்கிட்ட என்கிட்ட இருந்த அமைச்சர்கள் ஐந்து அமைச்சர்கள், நான் முதலமைச்சராக இருந்த அஞ்சு ஆண்டுகள்ல அவர்கள் கோப்புகளை ஒன்றை கூட நான் நிறுத்தியது கிடையாது, ஒரு கோப்புகளை கூட நான் மாற்றியது கிடையாது. அவருடைய நிர்வாகத்தில் நான் தலையிட்டதும் கிடையாது. நான் உறுதியோட சொல்லுவேன் அதை. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்த பிறகு நிறம் மாறி பொய்யான தகவலை மக்கள் மத்தியில் சொல்லக்கூடாது. நமச்சிவாயம் சொல்ல வேண்டியதான். நான் தான் ஊழல் குற்றச்சாட்டு சொல்றேன் இந்த ஆட்சியாளர் பேர்ல. ஊழல் இல்லைன்னு சொன்னா நிரூபிக்க.